அண்ணாமலைக்கு அமித்ஷா வைத்த ஆப்பு. சார் கரெக்டா தான் சொல்றீங்களா? கரெக்டா சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. அண்ணாமலைக்கு அமித்ஷா வைத்த ஆப்பு. அண்ணாமலையின் மச்சானை குறிவைக்கும் அமலாக்கத்துறை. சார் பதவி காலியாக போகுது. அண்ணாமலையோட பதவி களியும் கம்பியும் தயாராகி கொண்டே இருக்கிறது. நான் மிகைப்படுத்தல, உள்ளுக்குள்ள கண்டென்ட சொல்றேன் என்ன நடந்துச்சுன்னு. அண்ணாமலை திடீர்னு சவுக்கால் எல்லாம் அடிச்சாரே, அதெல்லாம் ஏன் தெரியுமா? எல்லாம் இதனாலதான். இப்ப நான் சொல்ல போறேன்னா இதனாலதான். எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு தெரியுமா? அண்ணாமலை எப்படி அப்படியே நைஸா நம்மளெல்லாம் திசை மாத்தி விட்டுருக்கா தெரியுமா? அண்ணாமலை மச்சானுக்கு, அவர் மச்சானுக்கு ரொம்ப நெருக்கமான அவருடைய பார்ட்னர், அண்ணாமலையுடைய மச்சானுடைய பார்ட்னர் அமலாக்கத்துறை சோதனை நாலு நாளா நடந்திருக்கு. அண்ணாமலையினுடைய மனைவி பெயரில் பல கோடி ரூபாய் சொத்துக்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. எல்லாம் டாக்குமெண்டோட வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. கிள்ளி கிள்ளி கிழிச்சிட்டு இருக்கிறாங்க சோசியல் மீடியால. இப்ப அண்ணாமலை பதவியும் காலியாக போவதாக செய்தி வருகிறது. அடுத்த மாநில தலைவராக வானதி சீனிவாசனோ அல்லது நயினார் நாகேந்திரனோ அல்லது தமிழிசை சவுந்தரராஜனும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இவர்களில் யாரேனும் ஒருவர் வரக்கூடும் என்று செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. என்ன நடக்குது பாஜகவுல? தனி கட்சி தொடங்க போகிறார் அண்ணாமலை அப்படின்னு கூட ஒரு செய்தி வருகிறது. எல்லாவற்றையும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஒரு சின்னதா கொஞ்சம் பின்னாடி போயிருவோம், ரொம்பலாம் இல்ல. டிசம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி, ரைட்? டிசம்பர் மாசம் இப்ப முடிஞ்சது இல்லையா? டிசம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வருமான வரித்துறை அதிகாரிகள் திண்டுக்கல் மாவட்டத்துல சோதனைக்கு போறாங்க. இது இப்ப நான் எல்லா எல்லா ஊடகங்களிலும் இந்த செய்தி வந்திருக்குது. இப்ப நான் வாசிக்க போறது மாலை மலர் செய்தி, ரொம்ப முக்கியமானது, கவனிச்சுட்டே வாங்க. இது யாருக்கு சொந்தமான இடங்கிறதுலதான் ட்விஸ்டே இருக்குது. இப்ப இந்த அமலாக்க இந்த வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் இப்ப கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காங்களே, இது யாரு அப்படிங்கறதான் ட்விஸ்டே இருக்குது. இப்ப நான் செய்தியை வாசிக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகில் உள்ள சத்திரப்பட்டியை சேர்ந்தவர் செந்தில்குமார், வயது நாற்பத்தி ஒன்பது. இவர் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலும் மிகப்பெரிய அளவில் பைனான்ஸ் தொழில் செய்து வருகிறார். மேலும் இதான் ரொம்ப முக்கியம், செங்கல் சூளைகளுக்கான செம்மண் விற்பனையிலும் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி காலை மதுரையைச் சேர்ந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் பதினைந்து பேர் ஆறு கார்களில் செந்தில்குமார் வீட்டில் சோதனை நடத்துவதற்காக வந்தனர். ரைட், இப்ப சோதனை நடத்துறாங்க. சோதனை போயிட்டு இருக்கும் போதே இப்ப இந்த செந்தில்குமார் யாருங்கிறதான் ட்விஸ்டே இருக்கு சொல்றேன். இப்ப செந்தில்குமார் இவங்க சோதனை நடத்துறாங்களே, அந்த வீட்டுக்கு பக்கத்துல நாலு நாளா சோதனை நடத்துறாங்க. இந்த வீட்டின் பக்கத்தில் செந்தில்குமாரின் பங்களா அருகில் ஒரு பாழடைந்த வீடு இருந்தது. இது குறித்து அதிகாரிகள் கேட்டார்கள். அதில் பழைய பொருட்கள் இருப்பதாக அவர் கூறினார். அந்த அறையின் சாவியை கேட்டபோது அது தொலைந்து போய்விட்டதாக சொன்னார். இதனால் கடப்பாறையை எடுத்து வர சொல்லி அந்த அறையை உடைத்து பார்த்தார்கள். பாழடைந்த அறையை உடைத்து பார்த்தார்கள். அப்போது அந்த பாழடைந்த பங்களாவிற்குள் இருந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான முக்கிய சொத்து ஆவணங்கள் இருந்தது தெரிய வந்தது. மேலும் கணக்கில் வராத நகைகள் மற்றும் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது தெரிய வரவே அதனையும் கைப்பற்றினார்கள். கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல மதிப்புள்ள சொத்துக்களுடைய டாக்குமெண்ட்ஸ், பதினைந்து கோடி ரூபாய் அளவிலான ரொக்க பணம் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருக்கிறது. இப்ப இதுலவா முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. இப்ப யார் இந்த செந்தில்குமார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செந்தில்குமார் சிவகுமாரோட பார்ட்னர். யார் சார் செந்தில்குமார் யாருன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்க சிவகுமாரோட பார்ட்னர்னு சொல்றீங்க. சரி சார், சிவகுமார் யார் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவகுமார் அண்ணாமலையின் அக்கா கணவர். அண்ணாமலையினுடைய கூட பிறந்த சொந்த அக்காவின் கணவர் சிவகுமார். அதாவது அண்ணாமலைக்கு மச்சான். ரைட்டா? எங்க ஊர்ல அத்தான்னு சொல்லுவோம், இங்க மச்சான். இந்த மச்சானும் செந்தில்குமாரும் பார்ட்னர். எதுல? அண்ணாமலையார் பிரிக் ஒர்க்ஸ் அப்படிங்கிற பேர்ல செங்கல் சூளையும் செங்கல் சூளைக்கு மண்ணு கொடுக்கிற நிறுவனங்களும் நடத்திட்டு வர்றாங்க. இந்த செங்கல் சூளை செங்கல் தயாரிக்கக்கூடிய நவீன இயந்திரங்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது இப்ப இவங்க பேர்ல. எல்லாமே முறைகேடாக நடந்திருக்கிறது, ப்ராப்பரா பில் இல்லாம ப்ராப்பரா எதுவும் நடக்காம நடந்ததாக தொடர்ச்சியா இவங்க மீது அடுக்கடுக்கான புகார்கள் இப்பொழுது வர தொடங்கி இருக்கின்றன. இப்ப நாலு நாள் சோதனை நடந்து டிசம்பர் மாதம், நல்ல டேட்டோட கவனிச்சு வரணும், அதான் ரொம்ப முக்கியம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இந்த சோதனை நிறைவடைகிறது. இப்ப இதுதான் ஊடகங்களில் பேசுபொருள் ஆகி இருக்கணும், ரைட்டா? அப்ப டிசம்பர் இருபத்தி ஒன்னு இந்த சோதனை நிறைவடைகிறது. ஊடகங்கள் யார் இந்த செந்தில்குமார், இவருக்கும் சிவக்குமாருக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி அறிய முற்படுகின்ற பொழுது இருபத்தி மூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் ரீதியாக தொல்லைக்குட்படுத்தப்பட்டார், வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டார் அப்படிங்கிற புகாரை இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல ஊடகங்கள்ல அந்த புகார் பதிவாகி இருபத்தி நாலுக்கு பிறகு இருபத்தி அஞ்சுல அது அந்த செய்தி வந்து என்ன ஆயிடுது? எல்லா இடங்களும் பரவுகிறது. இப்ப அந்த செய்தி பரவ ஆரம்பித்தவுடன் அண்ணாமலை என்ன செய்யறாரு? இப்ப இது வந்து தன்னோட மச்சானுக்கு நெருக்கமான தன்னோட மச்சானோட பார்ட்னர் வீட்டுல நடந்த ரைடு வெளியில தெரிஞ்சிட்டா நமக்கு சிக்கல், என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி டக்குன்னு என்ன பண்றாரு, சாட்டையால் அடிப்பேன் அப்படின்னு மொத்த கவனத்தை அங்க மாத்துறாரு. இப்ப இந்த ரைடுல இருந்து கவனத்தை திசை திருப்புவதற்கு தான் இவங்க பண்ண எல்லா இந்த பிக்காளித்தனமும் இருக்குல்ல, பிசினாரித்தனம் பிக்காளித்தனம் வேலை இருக்குல்ல, ஃப்ராடு வேலை, இவர்கள் பண்ண எல்லா ஃப்ராடு வேலையும் எதற்கு தெரியுமா? இதற்காகத்தான். யாரு அண்ணாமலை பண்ண அந்த ஃப்ராடு வேலையெல்லாம் இதற்காக. நாடக நடிகையெல்லாம் கூட்டு வந்து நேத்து கண்ணகி வேடம் போட விட்டதெல்லாம் எதுக்குன்னா இந்த விவகாரம் வெளியில வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். சார் என்ன சார் ஆச்சரியமா இருக்குது, அப்போ அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் நேர்மையா தான் செயல்படுறாங்களா? வழக்கமா எதிர்கட்சிகளை தானே பழி வாங்குவாங்க. நீங்க என்ன இப்போ அண்ணாமலையினுடைய உறவினர் வீட்டிலேயே வந்து இது நடந்திருக்குதுன்னு சொல்றீங்களே அப்படின்னா அதுலதான் விஷயமே இருக்கு. என்னன்னா அண்ணாமலை கட்சியை வளர்க்கிறேன் கட்சியை வளர்க்கிறேன்னு சொல்லி கட்சியை வளர்த்தாரோ இல்லையோ தன்னை வளர்த்து கொண்டார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அண்ணாமலையினுடைய மனைவி பேர்ல ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கின்றன, அந்த சொத்துக்கள் எங்கிருந்து வந்தன அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்ப எழ தொடங்கி இருக்கிறது. இதை விட மிக முக்கியமானது இதை விட மிக முக்கியமானது அண்ணாமலை முறைகேடாக ஏராளமான பணத்தை ஈட்டி விட்டார். அவ்வாறு ஈட்டிய பணத்தை வைத்து ஒருவேளை அவருடைய மாநில தலைவர் பதவி பறிக்கப்பட்டால், நல்லா கேட்டுக்கங்க, அவருடைய மாநில தலைவர் பதவி பறிக்கப்பட்டால் அவர் தனி கட்சி தொடங்குவதற்கும் தயாராக இருக்கிறார். தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு ரெடி ஆயிட்டாரு. இது உளவுத்துறை மூலம் அமித்ஷா உள்ளிட்டவருடைய காதுகளுக்கு எட்டிவிட்டது. ஓ, எங்க காசை வாங்கிக்கிட்டு நீ எங்களுக்கே வந்து தண்ணி காட்டி உன் பேச்சை கேட்டு அதிமுக கூட்டணியும் முறிச்சு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாத நிலைக்கு தள்ளி உன்னால எல்லாம் போச்சு, நீ பேச்சா பேசுற கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன tamilnadu ல பாஜகவை சல்லி சல்லியாக உடைச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டியேங்கிற கோபத்துல அமித்ஷா இருக்கின்ற பொழுது நீ தனி கட்சி வேற ஆரம்பிக்க போறியா அப்படிங்கிற கடுப்புல இப்ப அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை உள்ளிட்டவெல்லாம் எங்க கவனத்தை திருப்பி இருக்காங்க? அண்ணாமலையின் மீது கவனத்தை திருப்பி இருக்கிறார்கள். இது அண்ணாமலைக்கு வைக்கப்பட்ட செக். தம்பி பாத்துக்கோ, ஒழுங்கா இரு. இதுல சில முக்கியமான கேள்விகள் யார் எழுப்புறா? அண்ணாமலை கூடவே இருந்த திருச்சி சூர்யா அவரு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல சில முக்கியமான கேள்விகளை எழுப்புகிறார். என்ன கேள்வி? ஒரு ஆறு கேள்வி எழுப்புறார். இந்த செந்தில்குமார் இருக்காரு, இந்த செந்தில்குமாரே அண்ணாமலையினுடைய சொந்தக்காரரா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி எழுப்புறார். ஆறு கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. அண்ணாமலை பதில் சொல்ல மாட்டாரு. என்ன கேள்வி கேட்கிறாரு? மத்திய அரசின் வருமான வரித்துறை கடந்த மூன்று நாட்களாக நாலு நாட்களா சோதனை நடத்துனாங்க.
சோதனை நடத்திய திண்டுக்கல் சத்திரப்பட்டி செந்தில்குமாருக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? உங்களுடைய அத்தை மகனின் மச்சானா அவர்? அப்படின்னா இவருக்கு பங்காளி முறை அப்படிதான் நினைக்கிறேன், முறை கரெக்டா? அத்தை மகனின் மச்சான் அப்படின்னா பங்காளி தான். ரைட். யாரு? செந்தில்குமார். கடந்த மூன்று ஆண்டுகளில் tamilnadu, கர்நாடகா என பல நூறு கோடி முதலீடு சட்ட விரோதமாக நடந்துள்ளது என வருமான வரித்துறை சொல்வது உண்மையா? இது நீங்கள் கொள்ளையடித்த பணமா அப்படின்னு கேட்கிறார். ஒரு கவுன்சிலராக கூட இல்லாத அண்ணாமலைக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது? எப்படின்னா வருமான வரித்துறையை காட்டி அமலாக்கத்துறையை காட்டி மிரட்டி உருட்டி பலரிடமிருந்தும் அவர் வந்து பணம் பறித்திருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது. கட்சியை வளர்ப்பதற்காக டெல்லி கொடுத்த பணத்தை அவர் ஆட்டைப்பட்டார், சுருட்டிட்டாருங்கிற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மீது இருக்கிறது. அவரை ஆதரித்து பேசக்கூடிய வலதுசாரிகள் பலரே இந்த குற்றச்சாட்டை பல்வேறு யூடியூப் உள்ளிட்ட தளங்களில் பதிவு செய்ததும் இன்னமும் அப்படியே இருக்குங்கிறதை நாங்க சுட்டி காட்டுறேன். ரைட். உங்கள் உடன் பிறந்த அக்காவின் கணவர், பிராக்கெட்ல மச்சான்னு போட்டிருக்காரு, உங்கள் உடன் பிறந்த அக்காவின் கணவர் சிவக்குமார் அவர்களும் சத்திரப்பட்டி செந்தில்குமாருடன் இணைந்து பழனி புளியம்பட்டியில் அண்ணாமலையார் சேம்பர் பிரிக்ஸ் என பல ஏக்கரில் தொழில் நடத்துவது உண்மையா அப்படிங்கிற அடுத்த கேள்வி. பல ஆண்டுகளாக கோடிக்கணக்கில் செங்கல் தொழில் செய்து வந்த பெரிய முதலாளிகளே செம்மண் தட்டுப்பாட்டினால் நிறுவனத்தை இழுத்து மூடிவிட்டனர். உங்கள் மச்சானுக்கு மட்டும் எஸ் ஆர் மைன்ஸில் இருந்து இலவசமாக செம்மண் எப்படி அளவில்லாமல் கிடைக்கிறது அப்படிங்கிற உள்ளிட்ட பல கேள்விகளை அட்டுகிறார். திமுக அமைச்சர்களை மிரட்டியோ அல்லது அவர்களுக்கு பணம் கொடுத்தோ நீங்கள் இருந்து அல்லது அவர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டோ நீங்க என்ன செய்றீங்க, அவர்களிடமிருந்து ஆதாயத்தை அடைகிறீர்களா அப்படிங்கிற கேள்வி அவர் என்ன செய்றாரு, கேட்கிறாரு. ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் வந்து ரைடு அனுப்புவேன்னா மிரட்டினீங்களே, நீங்க இப்போ வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறீங்களா? உங்களை வந்து ராஜினாமா செய்ய சொல்லித்தான் மிரட்டித்தான் இந்த ரைடா அப்படின்னு அவர் கேட்கிறார். உங்கள் மாமனார் சுவாமிநாதன் வீட்டுக்கும் நண்பர்கள் சி ஆர் சிவக்குமார், திருநாவுக்கரசு, ஆதித்யா முத்துசாமி வீட்டிற்கும் ரைடு வரப்போகுதாமே, இது உண்மையா உள்ளிட்ட கேள்விகளை யார் எழுப்புறா? யாரு? இவரோடே இருந்த திருச்சி சூர்யா, அண்ணாமலையோடு இருந்த திருச்சி சூர்யா அந்த கேள்விகளை எழுப்புகிறார். இப்ப நமக்கு எழக்கூடிய கேள்வி, இப்படி யோக்கிய வரானான் செம்பத்துக்கு உள்ளவங்கிற கதையா பெரிய வியாக்கியானம் ஊருக்கெல்லாம் பேசுவியே தம்பி அண்ணாமலை, இப்ப உன் மச்சானுடைய பார்ட்னர் வீட்டுல ரைடு நடந்திருக்குது, வருமான வரித்துறை சோதனை நடந்திருக்குது, ஏராளமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் உனக்கான குறி என்று, உனக்கு வைக்கப்பட்ட குறி என்று உன் கூடவே இருந்த உன்னுடைய பழைய நண்பர்கள் தோஸ்துகள் என்ன செய்யறாங்க, சமூக வலைதளங்களில் எழுதுகிறார்கள், தனிக்கட்சி ஆரம்பிக்க போறேங்கிற அளவுக்கு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. இவற்றிற்கெல்லாம் நீ எப்ப தம்பி ராஜா வாய் திறப்ப?
எப்ப பதில் சொல்லுவ? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னு அண்ணாமலை. பட் என்ன செய்ய மாட்டாரு? ஒருபோதும் சொல்ல மாட்டார். இங்க மிக முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக அஇஅதிமுகவோடு கூட்டணி வைக்காமல் போனால் பாஜகவின் அரசியல் எதிர்காலமே நிர்மூலமாகி போய்விடும், பாஜக துடைத்து எறியப்படும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற அச்சம் யாருக்கு வந்துடுச்சு? டெல்லி தலைமைக்கு வருது. ஏன்னா பாஜகவுக்கு இங்க அவ்வளவுதான் ஓட்டு. அண்ணாமலை சும்மா கம்பு சுத்தலாம், சவடால் விடலாம், ஆகா ஓஹோ ஐயா உயாங்கலாம், அங்க ஒண்ணு இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க? அதிமுகவோட கூட்டணி வைக்கணும். அதிமுக கூட்டணி வைக்கணும்னா அண்ணாமலை கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசியிருக்காரு. அதிமுக தலைவி ஜெயலலிதாவை ஊழல்வாதின்ட்டாரு, அண்ணாவை ரொம்ப கண்ணியக்குறைவா நடக்காத நடந்த மாதிரி சொல்லி பேசிட்டாரு. அதிமுகவினர் எல்லாம் அவ்வளவு கேவலப்படுத்தி இருக்கிறாரு. அப்ப அதிமுக காரங்க சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறவங்க அப்படின்னு நான் நம்புறேன் இல்லையா? ரோஷக்காரங்க இல்லையா? கூட்டணி வைக்க மாட்டாங்க, அதனாலதான் கூட்டணி இல்லைன்ட்டாங்க. பட் இப்ப வேற வழி இல்லை, ஏதோ ஒரு இடத்துல கூட்டணி வச்சாகணுங்கிற நெருக்கடி அதிமுகவுக்கும் வருகின்ற பொழுது, ஏன்னா அதிமுகவுக்கு வேற வழி இல்லை, வேற யார் இருக்கா? கூட்டணியே இல்லாம எப்படி போட்டிடுறது? அப்ப கூட்டணி வைத்தால்தான் அதிமுக ஓரளவுக்காகவாவது அவங்களாலையும் கணிசமான வாக்குகளை பெற முடியும்னு சொன்னா அதிமுகவும் பாஜகவோடு சேரத்தான் செய்யணும் கூட்டணியா. அப்ப வேற வழியே இல்லை என்று வருகின்ற பொழுது அதிமுக வைக்கிற ஒரே டிமாண்ட் என்னவா இருக்கும்னா, இதை பாருங்க, எங்க கட்சிக்காரங்கெல்லாம் அப்புறம் கழிவு கழுவி ஊத்துவாங்க, எதுக்கு திரும்பி பிஜேபியோட கூட்டணி வைக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அந்த அண்ணாமலையாவது மாத்தி விட்டுருங்க. அண்ணாமலையை மாத்திட்டீங்கன்னா அது அதிமுகவிற்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லிட்டு நாங்க கூட்டணி வச்சுப்போம் அப்படின்னு ஒரு டிமாண்டை அதிமுக வைக்குது. இப்போ ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சண்டை மோதலும் அதுதான். என்ன காரணம் அப்படின்னா, அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் பாமக கொஞ்சமாவது பிழைக்கும். That means இல்லைன்னா பாமகவுடைய எதிர்காலமும் பெரிய சிக்கல். அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, அதிமுக பாஜக பாமக உள்ளிட்ட கட்சிகளோடு சேர்த்து ஒருமித்த ஒரு கூட்டணியா இருந்தா மட்டும்தான் முடியும், வெறும் பாஜக பாமக கூட்டணியா இருந்தா முடியாது என்பது ராமதாஸ் அவருடைய நிலைப்பாடும் கூட. அப்ப இது எல்லாத்துக்கும் சிக்கலா வந்து நிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தம்பி அண்ணாமலை. அப்ப அண்ணாமலை அப்புறப்படுத்தினால் மட்டும்தான் அதிமுக பாஜக பாமக தேமுதிக இல்லையா உள்ளிட்ட ஒரு அணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இதுல ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி உள்ளிட்டவர்கள், ஜி கே வாசன் உள்ளிட்டவர்கள் அந்த கூட்டணியில் இருப்பார்கள். இப்ப இந்த கூட்டணியில இருந்து இந்த இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா யார் வெளியில போக வேண்டிய நிர்பந்தம் வரும் அப்படின்னா எஸ்டிபிஐ அந்த கூட்டணியில இருந்து, ஏன்னா பாஜக இருக்கிற அணியில எஸ்டிபிஐ இருக்காது, எஸ்டிபிஐ வெளியில வந்துடும். ஸோ இப்படியான ஒரு கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி உருவாக வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலை வெளியே போகணும். அண்ணாமலையை வெளியேற்றுவதற்கான மிரட்டுவதற்கான வேலைதான் இந்த வருமான வரித்துறை சோதனை என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை அவர் வெளியேற்றப்பட்ட பிறகு தனி கட்சி தொடங்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகளை அவர் என்ன செஞ்சிடக்கூடாது, அவருக்கு பிரிச்சுட்டு போயிடக்கூடாது, பாஜகவின் வாக்குகளை பதம் பார்த்து விடக்கூடாது, சேதாரத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காகத்தான், அவரை மிரட்டுவதற்காகத்தான் இந்த வருமான வரித்துறை சோதனை என்று சொல்லப்படுகிறது. எனவே இன்றைக்கு இப்ப நான் இதை பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது புதிய தலைமுறையில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, அகைன் நான் அதையும் சொல்றேன், புதிய தலைமுறையில் வந்திருக்கக்கூடிய செய்தி, அண்ணாமலை மாற்றப்பட இருக்கிறார். vanathi srinivasan அல்லது நயினார் நாகேந்திரன் இருவரில் ஒருவர் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக வாய்ப்பிருக்கிறது என்பது புதிய தலைமுறையினுடைய தற்போதைய செய்தி. அதையும் நான் உங்களுக்கு சொல்லி, எனவே இதையும் அதையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்பது பாஜகவினுடைய தேசிய தலைமை அண்ணாமலையை இங்கே மாநில தலைவராக இருக்க விரும்பவில்லை, அவர் இருப்பதை விரும்பவில்லை என்பது தெளிவாகிறது. அதற்காகத்தான் இந்த வருமான வரித்துறை சோதனை உள்ளிட்டவை என்பது நமக்கு தெளிவாகிறது. தம்பி அண்ணாமலை ஒருவேளை இதற்கெல்லாம் உடன்படாவிட்டால் கம்பியும் களியும் தயார் அப்படிங்கிறதை உணர்த்தி இருக்கிறது ஒன்றிய அரசு என்பதை சொல்லி, சோ அண்ணாமலை என்ன செய்ய போகிறார், tamilnadu பாஜகவில் என்ன நடக்கப் போகிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து தமிழ் கேள்வியை பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.